சின்னத்திரை நட்சத்திரமும் நகைச்சுவை நடிகருமான ரோபோ சங்கர் சென்னையில் நேற்று முன்தினம் உடல்நலக்குறைவால் காலமானார். அவரது மறைவு தமிழ் திரையுலகில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் மது அருந்துபவர்களுக்காக ரோபோ சங்கர் பேசிய வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் நான் அடிக்காத சரக்கே கிடையாது, நான் பார்க்காத பாட்டிலே கிடையாது. அதாவது 60 ரூபாயிலிருந்து 60,000 ரூபாய் பாட்டில் வர பார்த்துட்டேன். நான் எல்லாத்துலயும் எக்ஸ்ட்ரீமா என்ஜாய் பண்ணிட்டேன். தொலைக்காட்சிக்கு வந்த ஷார்ட் பீரியட்லயே இதெல்லாம் அனுபவிச்சிட்டேன். நீங்க எவ்வளவு பெரிய ஆளா வேணாலும் இருங்க, 6 பேக் 8 பேக் எத்தனை பேக் வேணாலும் வச்சுக்கோங்க. ஆனா சரியான உணவு பழக்க வழக்கமும் சரியான ஒழுக்கமும் இருந்தால் மட்டுமே நம்முடைய உடம்பை பேணி பாதுகாக்க முடியும். என்னையவே எடுத்துக்கோங்க, நான் ஒரு காலத்துல பெரிய பாடி பில்டரா இருந்தேன். ஆனா அதுக்கப்புறம் சேரக்கூடாத சேர்க்கை இந்த சோசியல் ட்ரிங்கர்னு ஒன்ன பழகிடுறோம். பழகி என்ன பண்றோம், அந்த ட்ரிங்க்குக்கு அடிக்ட் ஆயிடுறோம். அப்படி அடிக்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் அது இல்லாம நம்மளால இருக்கவே முடியாதுன்னு. அந்த மாதிரி அடிக்ட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம உடம்புல இருக்க உறுப்புகள் எல்லாம் செயலிழந்து போனதுக்கு அப்புறம் தான் அதை நினைச்சு நம்ம ஃபீல் பண்ணுவோம். தயவு செய்து இனிமேல் யாரும் இந்த குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக கூடாது. இதுதான் என்னுடைய கடைசி ஆசைன்னு ரோபோ சங்கர் அண்ணன் சுயநலம் இல்லாம மக்களுக்காக வேண்டுகோள் வைத்து தன்னுடைய இன்னுயிரை திறந்திருக்காரு. இப்படிப்பட்ட நல்ல மனிதனின் ஆத்மா சாந்தியடைய இறைவனை வேண்டுவோம்.